வணக்கம். நம்மளுடைய திருமந்திரம் சேனல்ல சுவையான பலவிதமான தலைப்புகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு நாம் சீரிய சிந்தனைகளை தமிழ் சமுதாயத்திற்கு விதைத்து வருகிறோம். அதை படித்து பயனருக்கு அடையக்கூடிய நண்பர்கள் தங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் குழுக்களுக்கெல்லாம் நன்றாக பகிர்ந்து அனைவரும் பார்க்குமாறு செய்யுங்க. கிட்டத்தட்ட 2 வருடங்களாக 1100க்கும் மேற்பட்ட வீடியோக்களை போட்டிருக்கிறேன். இதுக்கு ஏகப்பட்ட நேரத்தை நான் செலவழிக்கிறேன். அது அனைவரையும் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் பெரும்பான்மையானவர்களை சென்று சேர வேண்டும். கிட்டத்தட்ட 20 வருடங்களாக நான் படித்து முடித்து விஷயங்களை நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னுமாறு அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றுதான் இந்த பணியை மேற்கொண்டு வருகிறேன். இன்னமும் நான் சொல்ல வேண்டிய சைவ சித்தாந்த விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. இன்னும் நிறைய பதிகங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதையெல்லாம் என்னால் சொல்லி முடிக்க முடியுமா என்று கூட தெரியவில்லை. திருமந்திரம் பாடல்களை இன்னும் தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். 66 பாடல் தான் சொல்லி முடிச்சிருக்கிறேன். தொடர்ந்து திருமந்திரத்தையே சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அன்பர்களுக்கு ஒரு சலிப்பு தோன்றும் என்பதால் இந்த அபிராமி அம்மை பதிகத்தை எடுத்தேன், கந்தர் அனுபூதியை எடுத்தேன், விநாயகர் அகவலை எடுத்தேன், கோளறு பதிகத்தை எடுத்தேன், சிவபுராணத்தை எடுத்தேன். நிறைய பேர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த சிவபுராண விளக்கத்துக்கெல்லாம் நாங்கள் யாரை நாடுவது என்று தெரிந்து கொண்டிருந்தோம். பணம் கட்டித்தான் சில பேர்ட்டெல்லாம் விளக்கம் கேட்க வேண்டியிருக்கிறது, வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவ்வாறு இல்லாமல் மொத்தமாகவும் விளக்கம் போட்டு, பின்னர் பகுதி பகுதியாகவும் விளக்கம் போட்டு, பின்னர் வரி வரியாகவும் விளக்கம் போட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று ஒரு அன்பர் பாராட்டினார். சிவபுராணத்தை அப்படித்தான் போட்டிருக்கேன். முதல்ல 1 மணி நேரம் 42 நிமிஷம் அந்த சிவபுராணம் நம்ம இதில் இருந்து பார்த்துக்கிடுங்க. பிறகு அதை 15 அத்தியாயமா போட்டேன். பிறகு அந்த 15 அத்தியாயமும் ஒவ்வொரு வரியாக இப்ப விளக்கம் போட்டுக்கிட்டே வரேன். இதெல்லாம் நாம் சைவ சித்தாந்தம் மக்களை சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் செய்து வருகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு சமுதாயத்திற்கு, இந்த இளைய சமுதாயத்திற்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு கருத்தை எடுத்திருக்கிறேன். குடும்பம், கணவன் மனைவி பிள்ளைகள், உறவின் உன்னதம்.
குடும்பம், கணவன் மனைவி பிள்ளைகள், அப்படியாக வருகின்ற அந்த உறவினுடைய உன்னதம் எப்படி பட்டது என்று பார்க்க போகிறோம். ஏன்னா இளைய தலைமுறையினருக்கு இந்த உறவின் உன்னதங்களை பற்றி தெரிவிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. ஒரு குடும்பம் முற்காலத்தில் எப்படி இருந்தது? முற்காலத்தில் பெரும்பாலும் கூட்டு குடும்பங்களாகவே இருந்தது. கூட்டு குடும்பம் என்றால் என்ன என்றால், கணவன் மனைவி, அந்த கணவனுடைய தாய் தந்தையர்கள், அடுத்து அந்த கணவன் மனைவிக்குரிய பிள்ளைகள். அப்போ ஒரு பிள்ளையை எடுத்துக்கொண்டு பிள்ளைகளுடைய நிலையிலிருந்து பார்த்தால் அந்த பிள்ளைக்கு தாய் தந்தையர்கள் தாத்தா பாட்டியுடன் வளர்ந்து கொண்டிருப்பார்கள். அதான் கூட்டு குடும்பம் என்று வகைப்படுத்தப்பட்டது. பின்னாளில் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு கணவனும் மனைவியும் வெளியிடங்களில் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது கணவன் மனைவி பிள்ளைகள் என்றானது. அப்போ அந்த பிள்ளைக்கு அப்பா அம்மா மட்டும்தான் இருக்கும். அப்போ இது இந்த இன்றைய சமுதாய மாற்றத்தில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. ஏன்னா பிள்ளைகள் வெளியூர்ல சென்று மாநிலம் விட்டு மாநிலம், நாடு விட்டு நாடெல்லாம் சென்று இருக்கும் பொழுது வயதானவர்களை உடன் அழைத்து செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விடுவதின் காரணமாக இப்பொழுது கூட்டு குடும்பங்களினுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. இன்னும் வாய்ப்புள்ள இடங்களில் கூட்டு குடும்பம் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போ என்ன இந்த உறவினுடைய உன்னதம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ அந்த கூட்டு குடும்பமாக இருக்கிறதுல ஒரு மிகச்சிறந்த நன்மை என்ன என்றால், வழிகாட்டுதலுக்கு இப்ப நம்ம அப்பா இருக்காரு, நம்ம அப்பாவினுடைய அப்பா நம்ம உடன் இருந்தால் அவருடைய அனுபவம் எந்த அளவுக்கு இருக்கும்? அப்போ அது அந்த பேரனுக்கு, பேரனுடைய நல்வாழ்விற்கு அவருடைய அனுபவம் பயன்படும். தக்கது என்ன தகாதது என்ன என்று சொல்லுவார்கள். தந்தையுடன் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அதே மாதிரி தந்தையாரால் எடுத்து தக்கது என்ன தகாதது என்ன என்று சொல்வார்கள். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் என்று சொல்வார்கள். இந்த வாய்ப்புகள் எல்லாம் தனியாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு கிடைக்குமா?
இப்பொழுது தொழில் நிமித்தமாக இந்த சூழ்நிலையிலிருந்து மாறுபட்டு தனி குடித்தனம் செய்பவர்களை பார்க்கிறோம். தனியாக ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள். அவர்களாகவே இருவரும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவினை எடுக்க வேண்டும். அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தம்முடைய தாய் தந்தையரனுடைய அறிவுரையோ தாத்தா பாட்டியினுடைய அறிவுரையோ கேட்டு நடக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். அது நடக்கிறதா? பெரும்பாலும் வெளி மாநிலங்களிலோ வெளிநாடுகளிலோ இருக்கக்கூடியவர்கள் அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்க அவர்களே முடிவை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வருகிறது. இதன் காரணமாக அந்த அனுபவத்தினுடைய வழிகாட்டுதல் அவர்களுக்கு இல்லாமல் போகிறது. முக்கியமாக ஒரு விஷயத்தில் கட்டாயம் இந்த அனுபவத்தினுடைய வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. அந்த விஷயம் என்ன? அதுதான் திருமண முறைகள். மாறிவரும் சமுதாய சூழ்நிலையில் இப்பொழுது காதல் திருமணங்களே வெகுவாக நடந்து கொண்டிருக்கின்றன. நடக்கக்கூடிய திருமணங்களில் 50% திருமணங்கள் காதல் திருமணங்களாக இருக்கின்றன. 50% திருமணங்கள் தான் பெற்றோர்கள் பார்த்து நிச்சயிக்கக்கூடிய திருமணமாக இருக்கிறது. அப்போ திருமண வாழ்வில் தனக்கு ஏற்ற ஒரு ஆண்மகனை தேடக்கூடிய பெண்மகளோ, தனக்கு ஏற்ற ஒரு பெண்ணை தேடுகின்ற ஆண்மகனோ இந்த காலகட்டத்தில் எதை முதன்மையாக வைத்து தங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது விளக்கப்பட வேண்டிய ஒரு பொருளாக இருக்கிறது. இளைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் தாங்களாகவே முடிவு செய்ய வேண்டும், தனக்குரிய துணையை தேர்ந்தெடுப்பதில் தாங்களே முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால்தான் காதல் திருமணங்கள் அதிகமாக நடைபெற்று வருகின்றன. சரி, தாய் தந்தையரை ஏற்பாடு செய்து ஒரு வாழ்க்கை துணை ஏற்பாடு செய்து கொடுத்தாலும் அனைவருக்கும் பிடித்திருந்தாலும் இவர்கள் நாங்கள் பார்த்து பேசித்தான் முடிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையை எடுக்கிறார்கள். அது தவறில்லை. அப்படி ஒரு முடிவை எடுக்கும் பொழுது தாய் தந்தையரனுடைய கருத்துக்களையும் தாத்தா பாட்டி அவர்களுடைய கருத்துக்களையும் இந்த விஷயத்தில் கேட்பது மிகுந்த பயனளிக்கும். ஏனென்றால் உங்களை ஆளாக்கியவர்களுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணையை அமைத்து தர வேண்டும் என்று தெரியாமலா இருக்கும்.
ஆக வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய குடும்பத்தில் உள்ள தாய் தந்தை, தாத்தா பாட்டி இவர்களுடைய அறிவுரையை கேட்டு செய்ய வேண்டும். அதற்காக காதல் திருமணங்கள் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பாரதியாரே சொல்லியிருக்கிறார், ஆதலினால் காதல் செய்வீர் மாநிலத்தோரே என்று. உங்களுக்குரிய வாழ்க்கை துணையை காண நேரிட்டால் நீங்கள் முதலில் அந்த செய்தியை உங்களுடைய தாய் தகப்பனிடம் தெரிவித்து, தாய் தகப்பனுடைய இசைவு வருவரை காத்திருந்து அவர்களுக்கு உங்களுடைய இருவருடைய நட்பும் காதலும் புரியும் வரை காத்திருந்து அவர்கள் சம்மதத்துடன் அந்த திருமண பந்தத்தை மேற்கொண்டால் அது மிகவும் இனிமையானதாக இருக்கும். தாய் தந்தையினுடைய நோக்கமே என்ன? பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதானே. எந்த தாய் தந்தையும் தன்னுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சி குறைவாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதில்லையே. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தைரியமாக உங்களுடைய பெற்றோரிடம் தெரிவிக்க வேண்டும். உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் பெற்றோரிடம் தெரிவிக்காமல் மறைத்து வைத்திருந்து என்றாவது ஒரு நாள் திடீரென்று திருமணம் செய்து கொண்டு வந்து நின்றால் அது பெற்றோர்களுக்கு பேரதிர்ச்சியாக இருக்கும். அதை தாங்க இயலாமல் தான் பெரும்பாலான பெற்றோர்கள் இருப்பார்கள். அப்ப இந்த நம்ம பாரம்பரியமாக பின்பற்றி வரக்கூடிய இந்த உறவினுடைய உன்னதம் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். காதல் திருமணங்கள் தவறில்லை. காதல் திருமணங்கள் பெற்றோர் சம்மதத்துடன் நடக்க வேண்டும். காதல் செய்வது தவறில்லை. பெற்றோருடைய சம்மதத்துடன் அது திருமணத்தில் முடிய வேண்டும். அதற்குரிய பொறுமை இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை பெற்றோரிடம் தெரிவித்து பொறுமையாக அவர்களை சம்மதிக்க வைத்து அதன் பின்னர் திருமணம் செய்வது சாலச் சிறந்தது என்பதுதான் இந்த உறவினுடைய உன்னதம், குடும்ப உறவுகளின் உன்னதம் என்ற தலைப்பில் அதைத்தான் பேச வேண்டியிருக்கிறது. அதற்குத்தான் இந்த பதிவு. குறுந்தொகையில் ஒரு பாடல் வந்திருக்கிறது அல்லவா? நியாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப் பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே.
செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. செம்புல பெயல் நீரா என்ற கவிஞர் தான் இந்த குறுந்தொகையில் இந்த பாட்டை எழுதியிருக்கிறார். அப்போ அந்த காலத்திலேயே, சங்க காலத்திலேயே காதல் இருந்திருக்கிறது. காதல் தவறில்லை. நியாயும் நியாயும் யாராகியரோ, என்னுடைய தாயும் உன்னுடைய தாயும் யாரோ, எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், என்னுடைய அப்பாவும் உன்னுடைய அப்பாவும் எந்த வகையில உறவினர்கள்னு எனக்கு தெரியாது. யானும் நீயும் எவ்வழி அரிதும், நானும் நீயும் எப்படி ஒருவருக்கொருவர் தெரியும், தெரியாது. அப்படி இருந்தும் செம்புல பெயல் நீர் போல சிவப்பு நிலத்தில் பாய்கின்ற நீர் சிவப்பு நிறமாக மாறுவதைப் போல நாம் அன்பால் ஒன்று கலந்து விட்டோமே, அன்புடைய நெஞ்சம் தாங்கலந்தனவே. இந்த அன்புடைய நெஞ்சம் தாங்கலந்து விட்டால் அதை குடும்பத்திற்கு தெரிவித்து குடும்பத்தின் இசையுடன் திருமணம் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த உறவின் உன்னதம் என்ற தலைப்பில் நாம் சொல்ல வேண்டியது, சொல்லிக்கொள்ளி இருக்க வேண்டியது. உறவுகளை மதித்து காதலை போற்ற வேண்டும். உறவுகளை மதித்து காதலை போற்ற வேண்டும். அதுதான் இங்கே சொல்ல வேண்டியது. என்னரு நலத்தினல் இணையல் நின்றுளி கண்ணோடு கண்ணினை கவ்வி உண்ணவும் நிலைபெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினான் என்று கம்பராமாயணத்தில் ராமனும் சீதையும் பார்த்து கொண்டிருப்பதை, காதலால் முதல் காதல் வயப்படுவதை கம்பன் சொல்கிறான். என்னரு நலத்தினால் இணையல் நின்றுளி கண்ணோடு கண்ணினை கவ்வி உண்ணவும் நிலைபெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினான். இதுவரைக்கும் எந்த பெண்ணையும் ஏறிட்டு பார்த்திராத ராமன் சீதையை பார்த்தான். ஏனென்றால் பூர்வ புண்ணிய தொடர்பு உள்ளவர்கள் அருகில் வரும் பொழுது உணர்வு தூண்டுதலால் இப்படி பார்க்க நேரிடும். அது தவறில்லை, அதான் காதல் தவறில்லை. அதன் பின்னர் அவன் வில்லை முறித்து சுயம்வரத்தில் சீதையை வென்றான். உடனே அயோத்திக்கு தகவல் செய்த சொல்லி அனுப்பி அனைவரையும் வரவழைக்கப்பட்டு அனைவருடைய சம்மதத்துடன் அவருடைய திருமணம் சீதா கல்யாணம் நடந்தேறியது. அந்த அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினான் என்ற அந்த தருணம் காதலை உணர்த்திய தருணம். காதலை உணர்த்திய பின்னர் சீதையினுடைய கடைக்கண் பார்வையினால் கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் கடுகாமோ என்ற பாரதிதாசனார் பாடல்படி சீதையினுடைய பார்வைப்பட்டதால் அவருக்கு அசாத்திய பலம் வந்து அந்த சிவதனுசை உடைத்து சுயம்வரத்தில் அத்தனை பேரும் அசைக்க முடியாத அந்த வில்லை நாணயத்தை உடைத்து சீதையை திருமணம் முடிந்தார். சீதா கல்யாணம் முடிந்தது. அது காதலில் தொடங்கி பெற்றோர் சம்மதத்துடன் தான் நடந்தது.
காதல் தவறில்லை, பெற்றோரை சம்மதிக்க வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை என்பதற்காக இதை சொல்கிறேன். ஆக குடும்ப உறவின் உன்னதம் என்ற தலைப்பில் நம்ம காதல் எப்படி அதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பது குடும்ப உறவின் உன்னதத்தில். அடுத்து தாய் தந்தையை போற்றுதல் மிகவும் முக்கியமானது. குடும்ப உறவுகளில் தாய் தந்தையை போற்றுதல் மிகவும் முக்கியமானது. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. முந்தின நாள் உனக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னாங்க. அப்பமும் அன்னைக்கு மலர்ந்த தாமரை மலர் போல தான் ராமன் முகம் இருந்தது. மறுநாள் நீ காட்டுக்கு போகணும்னு சொல்லி உங்கள் அப்பா சொன்னாருன்னு கைகேயி சொல்கிறான். அப்பமும் அன்றளந்த தாமரை மலர் போல தான், சித்திரத்தில் வரைந்த செந்தாமரை மலர் போல தான் அவர் முகம் இருந்தது. கோபப்படவில்லை. உனக்கு பட்டாபிஷேகம் என்று சொல்லும் பொழுது குதூகலிக்கவில்லை. நீ காட்டுக்கு போகணும் என்று சொன்னபோது அவர் துன்புறவில்லை. இதை போலதான் குடும்ப உறவின் முன் உன்னதம் இருக்க வேண்டும். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறுதியில் நன்மை விளையக்கூடிய ஒரு கட்டளையைத்தான் தந்தையானவர் செய்வார். தந்தை மகற்காட்டும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். நாம் இந்த சமுதாயத்தில் மேன்மையான ஒரு நிலையை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் தந்தை சொல்லுவார். அதான் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. இந்த குடும்ப உறவினுடைய உன்னதம் இப்படிப்பட்டது. தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், தான் பெற்ற செல்வம் போம். தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், ஆயவாழ்வு உற்றாரோடு போம், உடன்பிறப்போடு தோள்வழி போம், பொற்றாலியோடு எவைஎவையும் போம். குடும்ப உறவின் உன்னதத்தை விளக்கக்கூடிய இந்த அவ்வை பிராட்டியின் பாடலை படித்தாலே அந்த உறவினுடைய உன்னதம் விளங்கும். இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். குடும்ப உறவின் உன்னதம். தாயோடு அறுசுவை போம். நமக்கு பிடித்தமானவற்றையெல்லாம் பிடித்தமான நேரத்தில் செய்து நமக்கு அமுதூட்டுவதில் தாயைப் போல ஒருத்தியை பார்க்க முடியாது. ஒருவனுக்கு தாய் இல்லாமல் போய்விட்டால் அறுசுவை உணவு அன்றோடு அவனுக்கு போய்விடும். தாயோடு அறுசுவை போம். பாருங்க எப்படி சொல்லியிருக்கா பாருங்க. தந்தையோடு கல்வி போம். நம்ம என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்க போய் படிக்கணுங்கிற முடிவு செய்யக்கூடியவர் தந்தை. அதான் தந்தையோடு கல்வி போம். தந்தை இல்லை என்றால் நாம் மாநிலத்தில் மிக உயர்ந்த கல்வியை பெறுவது மிக கஷ்டம், மிக கடினம். தந்தையோடு கல்வி போம்.
சேயோடு தான் பெற்ற செல்வம் போம். நாம சேர்த்து வைக்கக்கூடிய செல்வமெல்லாம் நாம் பிள்ளைகளை அனுபவிப்பதற்காகத்தானே. அந்த பிள்ளையே இல்லாமல் போனால் அந்த செல்வத்திற்கு என்ன பயன்? அதான் சேயோடு செல்வம் போம். அதனால பிள்ளை செல்வம் தான் மிகப்பெரிய செல்வம். பிள்ளை செல்வமே உலகத்தில் மிகப்பெரிய செல்வம். அதான் சேயோடு தான் பெற்ற செல்வம் போம். பிள்ளை இல்லை என்றால் கோடிக்கணக்கான ரூபாய்களை சேர்த்து வைத்து பிரயோஜனம் இல்லை. பிற்காலத்தில் யார் யார் கைக்கு போய் யார் யாரோ இருப்பார்கள். அதான் சேயோடு தான் பெற்ற செல்வம் போம். ஆயவாழ்வு உற்றாரோடு போம். நம்மளுடைய சிறப்பான வாழ்வு நம்ம சொந்தக்காரெல்லாம் போயிட்டான்னா போயிடும். நீ பெருஞ்செல்வந்தராயிருக்க உனக்கு சொந்தமே இல்லை என்றால் நீ பெருஞ்செல்வராயிருந்து அர்த்தமில்லை. ஆயவாழ்வு உற்றாரோடு போகும். உடன்பிறப்போடு தோள் வலி போம். உன் பின்னால நிற்கிறதுக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லை என்றால் உன்னுடைய தோள் வலிமை போய்விடும். துரியோதன குருசோத்திர போர்ல தன்னுடைய தம்பிமார்கள் அனைவரையும் இழந்தான். அப்பொழுதே அவன் செத்து விட்டான், போரில் தோற்று விட்டான். அதான் உடன்பிறப்போடு தோல்வழி போம். ராவணனுடைய தம்பிமார்கள் ஒவ்வொருத்தரா போகும்போது போகும்போது அவனுக்கு செல்வம் அவனுடைய தோல் வலியும் போயிருச்சு, வலிமையும் போயிருச்சு. அதான் உடன்பிறப்போடு தோல்வழி போம். பொற்றாலியோடு எவைஎவையும் போம். பொற்றாளின்னா தாலியை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மனைவி. மனைவி போயிட்டா எல்லாமே போன மாதிரி. மனைவி போயிட்டா எல்லாமே போன மாதிரி. மற்றவர்கள்லாம் போயிட்டா ஒண்ணு ஒண்ணுதான் போகுது. தாயோடு அறுசுவை போகுது, தந்தையோடு கல்வி போகுது, சேயோடு தான் பெற்ற செல்வம் போகுது, ஆயவாழ்வு உற்றாரோடு போகுது, உடன்பிறப்போடு செல்வம் போகுது. ஆனா மனைவியோ போய்விட்டால் எல்லாமே போய்விடும். மனைவியை பேணி பாதுகாத்து போற்றி வைத்துக் கொள்ள வேண்டியதுதான் மிகப்பெரிய செல்வம். மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. மங்களம் என்ப மனைமாட்சி, ஒரு வீட்டினுடைய சுபத்தன்மையே அந்த மனைவியினுடைய சிறப்பில் தான் இருக்கிறது. மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. அதனுக்கு பிறகு வரக்கூடிய சிறப்பு தான் நன்மக்கட்பேறு. ஆக குடும்ப வாழ்வின் உறவின் உன்னதம் என்பது தாயினுடைய பெருமை, தந்தையினுடைய சிறப்பு, பிள்ளைகளினுடைய பெருமை, சுற்றத்தார்களினுடைய சுற்றந்தலால் சுற்றத்தாரோடு சேர்ந்திருத்தல், சகோதரர்களை பேணி பாதுகாத்திருத்தல், எல்லாவற்றுக்கும் மேலாக மனைவியை மாண்புடையவளாக போற்றி பாதுகாத்து வைத்திருப்பதில் தான் ஒரு குடும்பத்தினுடைய உறவினுடைய உன்னதம் அமைந்திருக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்து அனைவருடனும் சேர்ந்துதான் நாம் நம்மளுடைய முடிவுகளை எடுக்க வேண்டும். அதான் குடும்ப உறவின் உன்னதம் என்ற தலைப்பில் காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் படிக்கச் செல்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த முடிவை எடுத்தாலும் தாய் தந்தையர், மனைவி அனைவருடனும் கலந்தாலோசித்து எடுத்து நீங்கள் ஒரு நிலையை அடைந்தால்தான் அந்த நிலை ஊர் போற்றும் நிலையில் கொண்டு உங்களை சேர்க்கும் என்பதுதான் குடும்ப உறவின் உன்னதம் என்ற தலைப்பில் நாம் இன்று சொல்ல விளைவது. தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், ஆயவாழ்வு உற்றாரோடு போம், உடன்பிறப்போடு தோள் வலி போம், உடன்பிறப்போடு தோள் வலி போம், பொற்றாலியோடு எவைஎவையும் போம். ஆக குடும்ப உறவின் உன்னதத்தை போற்றி பாதுகாப்போம் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.